அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அழகாக பள்ளம் வெட்டி பானை வச்சு பொங்கல் பொங்கணும். பொங்கல் பொங்குச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம் கிராமத்தில். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி பொங்கல் வச்சுருந்தாங்களோ அவங்கள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் பொங்கல். இது எங்கள் அம்மா அரிசி போடுறாங்க. சாமி கும்பிட்றோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பெரும் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கல்.
கோலம் நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் குட்டி பையனும் பாருங்கள், அழகாக சாமி கும்பிட்றான். எங்கள் அப்பா தேங்காய் உடைக்கிறாரு. கீழே கோலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பொங்கலோ பொங்கல், பெரும் பொங்கல். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். எல்லாரும் படிச்சிட்டிங்களா பாருங்கள். சூரிய பொங்கல்ன்றதால வெளியில நாங்கள் தெருவில் படைச்சோம். வெளியில் சாமி கும்பிட்டுருக்கோம். வெளியில் சாமி கும்பிட்றோம். கும்பிட்டு குட்டி பையாவுக்கும் வச்சுட்டு ஆரத்தி, என் பொண்ணுக்கும் கற்பூரம் எடுத்து நெத்தியில் வச்சுட்டு நானும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள் எங்கள் அம்மா.